சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹர ஹரோ ஹர. விக்னேஸ்வராய வரதாய சுரப்பிரியாய லம்போதராய கணநாதாய ஜெகத்பிதாய நாகானனாய சுதிரத்ன விபூஷிதாய கௌரீசுதாய கணநாதாய நமோ நமஸ்தே. நாதா குமரா நம என்று அரனார் ஓதாயன ஓதியது எப்பொருள்தான்? வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. நாதா என் தலைவா, குமரா என்றும் இளையவனாக இருக்கக்கூடியவனே, நம நமஸ்காரம் என்று அரனார் சிவபெருமான் ஓதாய் பிரணவாகாரத்தின் பொருளை ஓதாய் சொல்லுவாய் என்று ஓதியது கேட்டபோது நீ சொன்ன எப்பொருள்தான்? அந்த பொருள் என்ன பொருள் என்பதை எனக்கு இயம்புவாயோ? வேதா வேதம் ஓதுகின்ற பிரம்மன் முதலாய அவன் முதல் விண்ணவர்கள் 33 கோடி தேவர்கள் வானத்தில் உள்ளவர்கள் வானோர்கள் விண்ணவர்கள் வானோர்கள் உன் பத சூடும் மலர்பாதா, அவர்கள் எப்பொழுதும் உன் திருவடி தாமரைகளை தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா தேவலோகத்தை திருப்பி வாங்கி கொடுத்தான் சூரபத்மாத்திலேந்து சுப்பிரமணிய சுவாமி. அதனால உன்னுடைய திருவடிகளை 33 கோடி தேவர்கள் என்றென்றும் தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன் தலையிலே தேவர்கள் உன் திருவடியை அவர்கள் தலையிலே சூடிக்கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் உன்னுடைய திருவடியை தலையிலே சூடிக்கொண்டு பிரணவாகாரத்தை கேட்டார். அப்படிப்பட்ட நீ வள்ளியினுடைய திருவடியை உன் தலையில வச்சுருக்கேனா, வள்ளியினுடைய அன்பு காதல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சிறப்பாக பேசியிருக்கிற முக்கியமான பாடல் இந்த பாடல். எங்கள் நாயகனே என்றும் இளையோனே உனக்கு நமஸ்காரம் என்று சிவபெருமான் எனக்கு பிரணவத்தின் பொருளை சொல்லுவாயாக என்று சொன்னபோது நீ பகர்ந்த பொருள் என்ன? பிரம்மன் முதலாய 33 கோடி வானவர்களும் தேவர்களும் சூடுகின்ற பரம பதமாகிய உன் திருவடியை உடையவனே, நீ குறவர் மகளாகிய மின்னல் கொடியாகிய வள்ளியின் திருவடியை தலையிலே தாங்குபவனாக இருக்கின்றாயே, இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேட்கிற அளவிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஆத்மாவை பரமாத்மா அடைவதற்காக விரகதாபத்தின் எல்லையிலே முருகன் தன் அடியாரிடம் காட்டுகின்ற அன்பையே வள்ளியிடம் காட்டுவதாக சொல்லி அவள் திருவடியை தான் வாங்கி தன் தலையிலே வைத்து அடையாளம் காட்டினார் என்பது பெரியவர்கள் கூறுகின்ற பொருள். முருகப்பெருமான் பிரணவாகாரத்தின் ரூபமாக இருக்கக்கூடியவன். அந்த பிரணவம் தெரியவில்லை என்று சிவபெருமான் நடத்திய நாடகத்திலே முருகப்பெருமான் அந்த பொருளை சிவபெருமானுக்கு உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த கதை என்னன்னு கேட்டா, பிரணவாகாரத்தினுடைய மகிமை என்னன்னு அருணகிரிநாதரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாரே, அந்த ஆசைப்பட்ட பாடல் தான் அந்த பாடல். அபகார நிந்தை பற்றி உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. இபமாமுகன் தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமிபாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திருவாவினின் கொடிப்பெருமாளை குழந்தை வேலாயுத சுவாமி கிட்ட முருகப்பெருமான் கிட்ட அருணகிரிநாதர் கேட்கிறார், உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ, நீ சொன்ன உபதேச மந்திர பொருளை நான் உட்வாங்கிக் கொண்டு உன்னுடைய திருவடியை நினைத்து உய்ய வேணும்னு கேட்கிற மாதிரி அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இங்க ஒரு பாடல் அழகாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். சைலாங்கனைக்கு இடப்பட்டம் கொடுத்த நம்பர் வெகுசாரி. அருணகிரிநாதருடைய ஒரு சிறப்பு என்னன்னா, வடமொழியிலே இருக்கிற பெயர்களை எல்லாம் தமிழிலே திருப்பி கொடுத்திருக்கிறார். ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். பர்வதரவர்தினி அம்மன்னு ராமேஸ்வரத்துல அம்பா பேரு பர்வதவர்தினி அம்மன். அந்த அம்பா பேரை சைலாங்கனைன்னு போட்டாரு. சைலாங்கனை, சைலம்னா மலை, ஆங்கனைனா சரீரம் கொண்டவர். சைலாங்கனைக்கு இடப்பக்கம் கொடுத்த கம்பர் வெகுசாரி, கம்பர் சிவபெருமான் வெகுசாரி சதிதாண்டவத்தர், பல விதமான ஜதிகளிலே ஆடக்கூடியவர். ஜடையிடைத்து கங்கை வைத்த நம்பர் உரை மாலை, ஜடையிலே கங்கையை வைத்துக் கொண்டிருக்கிற சிவபெருமான் உரை மாலை செயல் மாண்டு சித்தமழிய நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் சிறியேன் தனக்கும் உரை செய்யின் சற்றும் குருத்துவம் குறையுமோதான் அருணகிரிநாதர் கேட்கிறார். சிவபெருமானுக்கு ஜடையிலே கங்கை வைத்துக் கொண்ட சிவபெருமானுக்கு நீ உபதேசித்த பொருளை செயல் மாண்டு என் சித்தம் அழிய நித்தத்துவம் பெற பகர்ந்த உபதேசம் அதை சிறியேன் தனக்கும் உரை செய்யின் சற்றும் குருத்துவம் குறையுமோதான்னு கேட்கிற மாதிரி ஒரு பாடல்ல அருணகிரிநாதர் கேட்டிருக்கிறார். அது உபதேச மந்திரம். சிவபெருமானுக்கு நீ உரைத்த போது அந்த ஆனந்தம் எனக்கு பெற்று நானும் முக்தி அடைய வேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுதலினாலே ஏற்படுகின்ற தாபத்திலே ஏற்பட்ட பாடல் இந்த பாடல். அதுக்கப்புறம் ஒரு பாடலை சொல்றார். அகர முதலென உரை செய்யும் 51 அட்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாய அறிவை அறியும் அறியவர் அறியும் இன்பம் தனை துரிய முடிவை அடிநடு முடிவில் துங்கம் தனை சிறிய அணுவை அணுவினில் மல நெஞ்சங் குணத்திரயமும் மற்றதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றென்று இருப்பதனை நிறைவு குறைவு ஒழிய வர ஒளிவர நிறைந்தெங்கும் நிற்பதனை நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரயமும் எரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினைது வழி அடிமையும் விளங்கும்படி இனிது உணர்த்தி அருள்வாயே. இதை விட விளக்கமா ஒருத்தர் திருப்புகழ அருணகிரிநாதர் கேட்பது மாதிரி யாருமே கேட்டதில்லை. சிவபெருமானிட்ட நிருபர் குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ, உன்னை எப்போது நான் பக்தியோடு பரவ வேண்டும் என்று அருளிய மௌன மந்திரம் தனை, உபதேச மந்திரம் தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி இனிது உணர்த்தி அருள்வாயே. உன்னுடைய அடியனாகிய எனக்கு நீ உணர்த்திய பூர்வ ஜென்ம பலனாலதான் இந்த ஜென்மா ஏற்பட்டு முருகப்பெருமானுடைய ஞானம் ஏற்படுகின்றது என்கின்ற சூட்சுமத்தை இங்கே கொடுத்திருக்கிறார். நினது வழி அடிமை எனும் அடிமையும் விளங்கும்படி இனிது உணர்த்தி அருள்வாயே. பழைய அடிமைன்னு சொன்னாரு. அதனால எனக்கு இதை நீ இந்த மந்திர உபதேசத்தை உணர்த்தி அருள்வாயே அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு பாடல். அதுக்கப்புறம் அஞ்சு பூதமும் 6 சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் 51 விதமான விதிகளும். அந்த பாட்டை அந்த பாட்டுல தங்கள் ஆணவ மாயை கருமம் மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயம் உடையும் நெறியதை பெறுவேனோ அப்படின்னு கேட்கிறார். உபதேச சம்பிரதாயம் நான் கிடைக்குமா எனக்கு அப்படின்னு கேட்கிறது அந்த பாடல் அமைந்திருக்கிறது. அருணகிரிநாதர் உபதேசத்தை சிவபெருமானுக்கு சொன்னதையும் உபதேசம் எனக்கு தர வேண்டும் என்பதையும் கிட்டத்தட்ட ஒரு 200 பாடல்கள் சொல்லியிருக்கார். எந்த பாடல் எடுத்தாலும் உபதேச மந்திரம் இல்லாத வார்த்தைகளே இல்லாத பாடல்களே இருக்காதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அருணகிரிநாதர் தன்னை ஒரு நாயகி பாவனையிலும் முருகப்பெருமானை நாயகனாகவும் நாயகியாகிய ஆவி நாயகனாகிய பரமாத்மாவை அடைதல் என்கின்ற பொருளைத்தான் இந்த அனுபூதியாக வைத்து இந்த அனுபூதியிலே ஒவ்வொரு படிப்படியாக மேலே வந்து முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த பொருள் என்னவோ அந்த பொருளை அறிந்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருவடியை நான் அடைய வேண்டும் என்கின்ற விரகதாக பக்தியிலே வள்ளி முக்தி நிலைமை அடைந்து வள்ளி செய்த பக்தியினாலே முருகப்பெருமான் கையிலிருந்து ஓடோடி வந்து குரத்தி வள்ளியை திருமணம் புரிந்து கொண்டான், களவு மணம் புரிந்து கொண்டான். அவளுடைய திருவடியை தலையில வைத்துக் கொண்டான்னா அவ பேர்ல எவ்வளவு காதல் வச்சிருப்பார். ஒரு தரம் முருகான்னு சொன்னா 3 தரம் முருகான்னு அவர் சொல்லிட்டு ஓடி வர்றார். அப்ப அந்த வள்ளி நாயகி வைத்த காதல் எப்படின்னா, வலிய நிகழத்தில் ஒரு மருகு சிறைப்பட்டொழிய வனச்சமுனியை சிறிது கோபித்த காவல் வேடிக்கை காவலன் வகுப்பு அப்படிங்கிற பாடலில் அருணகிரிநாதர் சொல்லிக்கிறார். வருசுரர் மதிக்க ஒரு குறுக்கு பெற்ற கன வனச்சிகரை தொட்டுருவ வேல் தொட்ட சேவகனும் வரதனும் அனுகிரகனும் நிருதகுல நிட்சுரனும் மனுபவன சித்தனும் மனோதுங்க போதனும் வயிர்சை முழக்கமிகு மழை தவழ் குறிச்சி தோறும் மகிழ்குறவை விட்டொழியும் வேடிக்கை வேடுவனும் மதனன் விடு புட்பச்சர படலமுடல் அத்தனையும் மடலெழுதி நிற்கும் மதுமோகத்த போதனும் மரகத மணிப்பணியின் அணிதழை உடுத்துடலும் மனதர கொடிக்கிதனை யாச்சிக்கும் யாச்சகனும். அவர்கிட்ட போய் எனக்கு அன்பை கொடுப்பாயேன்னு யாச்சகம் கேட்டாராம் முருகப்பெருமான். இந்த அளவுக்கு ஒரு விரகதாப பக்தியை எங்கேயும் பார்க்க முடியாது. மரகத மணிப்பணியின் அணிதழை உடுத்துளவும் வனச்சரர் கொடிச்சி தனி யாச்சிக்கும் யாச்சகனும் மத படலம் உடல் அத்தனையும் மடல் எழுதி நிற்கும் மதிமோகத்த போதனும். வள்ளிக்கிட்டு அவ்வளவு காதல். அவ புட்பத்தர அவ உடம்பெல்லாம் மன்மதன் விடுகின்ற பானம் எய்தா போல அவள் காதல மடல் எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க முருகன். வரிசிலை மலைக்குறவர் பரவிய புணர்த்திதனில் மயிலென இருக்கும் ஒரு வேடிச்சி காவலனை, அந்த வேடிக்கையின் பால்ல அன்பு கொண்ட முருகப்பெருமான் அப்படி ஒரு அவள்கிட்ட ஒரு விரகதாப அன்பினாலே ஓடோடி வந்து அவ திருவடியை தூக்கி தலையில வச்சுக்கிறான் அப்படின்னு சொன்னா இதை விட மிகையாக ஒரு பாடலை யாரும் எழுத முடியாது.
இந்த அனுபவத்தை சொன்னாலும் புரியாது. விரக தாபம் வர வேண்டும் என்றால் நாம ஒரு தலைவியாக இருந்து தலைவனுடைய அன்பை பெற வேண்டும் என்பதும், பக்தனாக இருந்து முருகனுடைய அருளை பெற வேண்டும் என்பதும், உபதேச பொருளை ஏற்றுக்கொண்டு முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்பதும், இந்த மூன்று தத்துவங்களை இந்த ஒரு பாடலில் அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு சிறப்பான ஒரு பாடல். நாதா குமரா நம என்றரனார் ஓதாயன ஓதியதெப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடு மலர் பாதா குரவும் பதசேகரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கருப்புச்சூரி வெரவாதே, கருப்புச்சூரி வெரவாதே, கனக்க பாலுற்று உழலாதே, திருப்போர் பாதத்து அனுபூதி சிறக்க பாதத்து அருள்வாயே. திருக்கை சேவர் கொடியோனே, ஜெகத்தின் ஜோதி பெருமாளே, பரிவான் உளத்தில் முருகா என, பரிவான் உளத்தில் முருகா என பார்வாழ் எனக்கும் அருள்வாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.
முருகா சரணம்.
முருகா.
முருகா சரணம். ஒரே ஒரு நிமிஷம் காடுங்க, இன்னைக்கு ஒரு நிமிஷம் காடுங்க.
ஒரு நிமிஷம்.
அம்மா, நீங்க ஏதாவது பேச போறீங்களா?
ஆமாயா.
சொல்லுங்க.
நாதா குமரா நம என்று அரனார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் என்று அருணகிரிநாதர் கூத்திற்கு இங்கே கந்தபுராணத்தில் சிவாச்சாரியார் கூறுகிறார். காமரு குமரன் சென்னி கதும் என உயிர்த்து செக்கர் தாமரை புரையும் கையால் தழுவியே அயனும் தேற்றா ஓம் என உரைக்கும் சொல்லின் ஒரு பொருள் உனக்கு போமோ போம் எனில் அதனை இன்னே புகழ் என இறைவன் சொற்றான். உனக்கு தெரிந்தால் அதை எனக்கு சொல் என்று சிவபிரான் கேட்க அன்று முருகன் கூறுகிறார். ஓம் என்ற குடிலை பொருட்கு சிவாச்சாரியார் வழி கந்த புராணத்தில் இந்த விருத்தம் உள்ளது. உற்பத்தி காண்டம் 17வது படலத்தில் 37வது செய்யுள் இது. கந்தபுராணம்.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
முருகா.
முருகா சரணம்.